Hello friends, welcome to priyarajanlifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்ச நாளாவே வீடியோ போட முடியல. ஏன்னா நான் ஸ்டடீஸ்க்காண்டி ஊருக்கு போயிருந்தேன், அதனால வந்து போட முடியல. இப்போ நாங்க திரும்பி chennai வந்தாச்சு. இங்க வீட்டுக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து எங்க போனோம் அப்படின்னா family யா வந்து movie பார்க்க போனோம். இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆயிருக்க aranmanai4 movie க்கு தான் போயிருந்தோம். செம ஜாலி கழிச்சு வெளியில போனோம். சூப்பரா செம ஹாப்பியா இருந்தது. எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டே எடுத்த வீடியோ தான். மண்டே ஆஃப்டர்நூன் தான் வீட்டிலேருந்து நாங்கள் எல்லாரும் வந்து கிளம்புனோம். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா சித்தி அம்மாலாம் வந்துட்டாங்கன்னா வந்து கிச்சன் வந்து லீவு தான். நான் வந்து கிச்சன் சைடே வந்து போக மாட்டேன். சும்மா குட்டி குட்டி ஹெல்ப்ஸ் மட்டும்தான் பண்ணுவேன். அம்மா சித்தி தான் வந்து எல்லாமே சமைப்பாங்க. அன்றைக்கி ஆஃப்டர்நூன் அம்மா சித்தி தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணாங்க. சாப்பிட்டு நாங்களாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 4 o'clock போல் தான் வந்து வீட்டிலேருந்து வந்து கிளம்புனோம். கிஷோர் கூட தான் செம்ம காமெடியாக இருந்துச்சு, கலாய்ச்சி விளாண்டு. ஏன்னா அவன் ஃபஸ்ட்டு aranmanai4 அப்படிங்கவும் ஐயோ நான் பேய் படம் நான் வரவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டான். செம்ம ஜாலியாக கலாய்ச்சி வம்பிழுத்து விளாண்டிட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அத்தை மட்டும்தான் வந்து மிஸ் ஆவாங்க. கண்டிப்பாக நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக அத்தை வந்து இன்னும் 1 or 2 மந்த்ஸில் வந்து chennaiக்கு வருவாங்க. வரும்போது அவங்க கூட வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ கண்டிப்பாக நான் எடுத்து வந்து போடுறேன். வீட்டிலேருந்து நான், மணி, கிஷோர், பிரவீன் எல்லாரும் வந்து பஸ்ஸில் தான் வந்து நாங்கள் வந்து போனோம். ஏன்னா அம்மா சித்தி எல்லாம் கொஞ்சம் குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் லேட் ஆனதுனால வந்து எல்லாரும் அவங்களாம் ஆட்டோவில் வந்துட்டாங்க. நாங்கள் முன்னாடி போயிட்டோம். என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து அப்படியே தேட்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாரும் தேட்டர் வந்து ரீச் ஆகிட்டோம். varatharaja தேட்டருக்கு தான் போனோம். இந்த தேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி மால் மாதிரி இருக்கும். இங்கே வந்து 4 ஸ்க்ரீன்ஸ் வந்து இருக்குது. நான் இன்ட்ரோலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் aranmanai4 movie க்கு தான் நான் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்ல அந்த ஸ்க்ரீனுக்கு தான் நாங்கள் போனோம். சூப்பராக இருக்குங்க. tambaram சரௌண்டிங்கில் இருந்தீங்க, யாரும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேட்டர் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்கும். நானும் வந்து இந்த தேட்டர் போனது வந்து ஃபஸ்ட் டைம் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மணி கிஷோர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பார்த்தோன்னே வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தேட்டர் பாக்ஸ் ஆஃபீஸ் முன்னாடி வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் family எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். கிஷோர் மணியெல்லாம் வந்து இன்டர்வல் என்ன ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. கிஷோரை வச்சு தான் ஃபன்னாகவே இருந்தது அன்றைக்கி ஃபுல்லாகவே. தென் தேட்டர் உள்ளே போனோம். உள்ளே போன அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் எல்லாமே செமையாக இருந்தது. நாங்கள் வந்து சும்மா வீட்டில் ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னு சடனாக தான் வந்து பிளான் பண்ணி டிக்கெட் வந்து புக் பண்ணோம். ஸோ மிடில் தான் எங்களுக்கு வந்து சீட் கிடச்சிச்சு. ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் ஃபில் ஆகிடுச்சு, தேட்டர் வந்து ஃபில் ஆகிடுச்சு. It's okay அப்படின்னு சொல்லிட்டு வந்து படம் பார்க்க எல்லாரும் செட்டில் ஆகி ரெடி ஆயாச்சு. கிஷோர் தான் வந்து செம்மையாக இருந்தது. செம்மையாக வந்து பயந்துட்டான் அவன் வந்து. த்ரூ அவுட் the movie பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேய் படம் ஃபீல் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன, ஒரு மாதிரி ட்விஸ்டடாகவே இருந்தது அந்த படம். சுந்தர்சி சார் வந்து சூப்பராக எடுத்திருந்தாங்க. அண்ட் then வந்து அரண்மனை 1, 2, 3 கம்பேர் பண்ணும்போது 4 வந்து செம்ம சூப்பராக இருந்தது. பர்சனலாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிட்ஸ், family எல்லாருமே வந்து பார்க்கலாம், சூப்பராக இருந்தது. அண்ட் then பார்த்தீங்கன்னா பர்சனலாக தமன்னாவோட ஆக்டிங் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்க அவங்களோட ரோல் வந்து சூப்பராக, அந்த மதர் கேரக்டர் வந்து சூப்பராக இருந்தது.
தென் வந்து movie செம்மையாக இருந்துச்சு. நல்லா வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
படியில பார்த்து போங்க.
அதுவும் வந்து பேய் சீன்ஸ் எல்லாம் வரும்போது கிஷோரை நல்லா கலாய்ச்சிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாரும்.
இங்க பாருங்கடா கிஷோர்.
தென் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இன்டர்வலில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஸ்நாக்ஸ் வாங்கினோம். chennai யை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து டிக்கெட் காசை விட ஸ்நாக்ஸ் அமௌண்ட்டு தான் வந்து நிறைய வரும். நாங்கள் என்ன வாங்கினோம் அப்படின்னா பாப்கார்ன், பன்னீர் பப்ஸ் வாங்கினோம், காஃபி, கொக்கோ கோலா, ஐஸ்கிரீம் நிறைய வாங்கினோம். டிக்கெட் வந்து 1200 வந்துச்சு டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு. ஆல்மோஸ்ட் ஸ்நாக்ஸும் வந்து 1000 ருபீஸ் கிட்ட வந்துருச்சு. நல்லா நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து படம்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து வீடியோக்கு வந்து எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. இன்னும் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏ, ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஒன்று வாங்கிட்டு வரலாம்ல.